இந்த மலைக்கு மேலே இருப்பது சிக்கந்தர் தர்கா அல்ல சிக்கந்தர் தர்கா கோரிப்பாளையத்தில் இருக்கிறது இது வெறும் கட்டிடம் இது சிக்கந்தர் தர்கா அல்ல என்று இந்து முன்னணியினுடைய மாநாட்டிலே போடப்பட்ட அதிகாரப்பூர்வமான தீர்மானம் ஒரு மத வழிபாட்டு சின்னத்தை அது அதற்குரிய சின்னம் அல்ல என்று மத பதமையை மத வெறுப்பை வெளுக்க நிறைவேற்றப்பட்டு நான்கு நாள் ஆகிவிட்டது இன்றைக்கு வரை மதுரை தமிழ்நாடு காவல்துறை என்ற முதல் வெளிப்படையாக இஸ்லாமிய மக்களின் வழிபாட்டு உரிமையின் மீது நேரடியாக பகைமையையும் வெறுப்பையும் போடப்பட்டு நான்கு நாட்களுக்கு பிறகும் தமிழ்நாடு காவல்துறை கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறது ஏன் வழக்கு பதிவு செய்ய தெரியாதா